ராமரின் வாக்கும் வாலியின் மறுபிறப்பும். ராம அவதாரத்தில் ramar மறைந்திருந்து அம்பு எய்தி வாலியை கொன்றது அனைவருக்கும் தெரிந்த கதைதான். வாலி இறக்கும் தருவாயில் ராமபிரான் வாலியிடம் தான் கிருஷ்ண அவதாரம் எடுக்கும்போது நீ மறுபிறவி எடுத்து நீ விடும் அம்புக்கு நான் உயிரிழப்பேன் என்று கூறி ஆசிர்வதித்தார். மகாபாரதத்தில் விஸ்வாமித்திர முனிவர், கண்வ முனிவர், நாரத முனிவர் மூவரும் ஒருமுறை துவாரகைக்கு வந்தார்கள். அப்போது சில இளைஞர்கள் ஒரு இளைஞனுக்கு இரும்பு துண்டுகளை வயிற்றில் மறைத்து கட்டி கர்ப்பிணி பெண் வேடமிட்டு முனிவர்களிடம் இந்த பெண்ணுக்கு பிறக்கப் போவது ஆணா பெண்ணா என்று கேட்டனர். இதை கேட்டு கோபமடைந்த முனிவர்கள் இவன் வயிற்றில் இருக்கும் பொருளால் அவர்கள் குலமே அழியும் என்று சபித்தனர். அதை கேள்விப்பட்ட பலராமர் அந்த இரும்பு துண்டை பொடியாக்கி கடலில் தூக்கி எறிந்தார். அதில் ஒரு சிறிய இரும்பு துண்டு அந்த நிலத்தில் விழுந்தது. அதே சமயம் வாலி ராமபிரானின் வாக்குப்படி ஜாரா என்கிற வேடனாக பிறக்கிறான். மகாபாரத போர் முடிந்து 36 வருடங்கள் கழித்து கிருஷ்ணர் ஒரு நாள் ஒரு மரத்தின் அடியில் மஞ்சள் நிற ஆடையில் அமர்ந்திருந்தார். அப்போது வேடன் ஜாரா ஒரு மானை துரத்தி கொண்டு அந்த வழியாக வந்தான். மான் மின்னல் வேகத்தில் வேடன் ஜாராவின் கண்ணை விட்டு மறைந்தது. வேடன் ஜாரா அந்த இரும்பு துண்டினால் செய்யப்பட்ட அம்பை மான் என நினைத்து கிருஷ்ணர் மீது தூரத்தில் இருந்து எய்தான். அந்த அம்பு கிருஷ்ணரின் மேல் பாய்ந்தவுடன் ராமபிரானின் வாக்குப்படி கிருஷ்ணரின் உயிர் பிரிந்தது. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் ஸ்ரீராமா.